வணக்கம் வணக்கம். இனிய கனடா வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே இரண்டு மாதத்திலே, அதாவது இரண்டாவது மாதத்திலே நாங்கள் இன்று இருபத்தி ஐந்தாவது நாள் வந்து நிற்கின்றோம். இன்னும் இருபது மூன்று நாள் இந்த மாதம் முடிவடைவதற்கு, ஏனென்றால் மாசி மாதம் இருபத்தி எட்டாவது நாளில் முடிவடைந்து விடும். இருப்பினும் சில மாதம் இருபத்தொன்பதாகவும் வரும். ஆனால் இந்த வருடம் இருபத்தெட்டு நாளில் முடிகின்றது. இருப்பினும் இன்று ஒட்டுமொத்த உலகத்தில் சிவராத்திரி நாளைய தினம், அதாவது இருபத்தி ஆறாம் தேதி தான் இந்த சிவராத்திரி நா தினம் வருகின்றது. ஒட்டுமொத்த உலகம் எல்லாம் நான் பல நாடுகளில் விசாரித்திருந்தேன். ஜெர்மனியாக இருக்கட்டும், பிரான்ஸாக இருக்கட்டும், சுவிட்சர்லாண்டாக இருக்கட்டும், ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், எல்லா இடமுமே நாளை தான். ஆனால் நாம் எப்போதுமே வித்தியாசமாக செயல்படுபவர்கள். அந்த வித்தியாசமாக செயல்படுவதில் நாம் பெரும் வல்லர்கள். அதாவது எங்களது சிவராத்திரி என்று இருபத்தி ஐந்தாம் தேதி மாசி மாதம் இன்று சிவராத்திரி. இந்த இதை எப்படி இவர்கள் கணித்தார்கள் என்று எனக்கு புரியவில்லை. ஏனென்றால் என்னை பொறுத்தளவில் சூரியன் ஒரே ஒரு சூரியன் தான் உலகத்தில் இருக்கின்ற எல்லோருக்குமே தலைவன். அவன் மட்டும், ஒருவன் மட்டும் என்பது மறுக்க முடியாத உண்மை. அது நேரங்கள் வித்தியாசப்படலாம். அந்த நேரங்கள் வித்தியாசப்படி நீங்கள் சில விஷயங்களை மாற்ற முடியாது. காரணம் என்னவென்றால் சூரியன் உதயம் என்பது காலையில் உதயம் என்றால் அந்த நேரம்தான் உதயம். அதற்காக இலங்கையில் உதயமாகின்ற நேரத்தில் தான் இங்கே சில அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்றால் அப்போதான் நீங்கள் வேலைக்கு போக வேண்டிய நேரத்தை மாற்ற வேண்டும், படுக்க வேண்டிய நேரத்தை மாற்ற வேண்டும், திருமண நாட்களில் அப்படிப்பட்ட விடயங்களிலும் எல்லாவற்றையும் நீங்கள் மாற்ற வேண்டும். ஆனால் இதை யாருமே கண்டுகொள்வதில்லை. கடந்து சென்று கொண்டே இருக்கின்றீர்கள் எல்லோரும். ஏனென்றால் ஒட்டுமொத்த உலகமே, ஆஸ்திரேலியாவை எடுத்துக்கொண்டால் ஆஸ்திரேலியாவுக்கும் உங்களுக்கும் எத்தனை நேரம் நேர வித்தியாசம் மணத்தியாளங்கள். ஆனால் அந்த நேர மணத்தியால வித்தியாசங்கள் ஆஸ்திரேலியாவில் இருந்தாலும் அவர்களுக்கும் இருபத்தி ஆறாம் தேதி தான் இந்த சிவராத்திரி. ஆகவே சிந்திப்போம், சில வினாடி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.